Hello friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைகளுக்கு பிடிச்சது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பார்த்தாலே அப்படியே அவங்களுக்கு டெம்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி அச்சுலேயும் செய்யலாம், நம்ம கையிலேயே வேணாலும் உருட்டி செய்யலாம். ரெண்டு வகையாக நான் செஞ்சு காட்டி வைக்கிறேன். இது வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. 10 மணி நேரம் ஆனாலும் ட்ரை ஆகாது. அந்த அளவுக்கு வந்து மாவு எப்படி பிசையிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு பச்சரிசி மாவு கூடவே ஒரு பிஞ்சு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு 2.5 கப்பு தண்ணி வந்து அளந்து கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சிட்ருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். ஒரு சில அரிசி மாவு வந்து 2.5 கப்பு தண்ணியும் சரியாக போயிடும். ஒரு சில மாவுக்கு வந்து 2 கப்பே சரியாக போயிடும். இப்போது அரிசியுடைய தன்மையை பொறுத்து தான் இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இப்போது நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பாதாம் 5 பாதாம், ஒரு 10 பிஸ்தா, 10 முந்திரி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த நட்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பப்படலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து தேங்காய் துண்டுகள் வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பல்சில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ 2 ஸ்பூன் வந்து குட்டி ஸ்பூனுனால 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தாவை கலர் மாறாமல் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரையிலும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரும்போது கொழுக்கட்டை, ஐயோ கொழுக்கட்டையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. தேங்காய் துருவல் நம்ம பல்சில் போட்டு எடுத்துகிட்டு வந்ததையும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து நான் சர்க்கரையோடு சேர்த்தி அடித்து வச்சுக்கிறேன். அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஏலக்காய் போட்டு அடித்து வேணாலும் செஞ்சுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறேன். சர்க்கரை ஏலக்காய் போட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த தேங்காயுடைய ஈரத்தன்மை போகிற வரையிலும் நல்லா வறுத்துக்கலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு அரிசி மாவுக்கு நான் 1/4 கப்பு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன்.
இது வந்து சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் கூட அந்த சர்க்கரை வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஆறட்டும். இப்போ இந்த கொழுக்கட்டை மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் கையில் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து விரிசல் விடாமல் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சோம்னா விரிசலே விடாது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே பஞ்சு மாதிரி தொட்டாலே உங்களுக்கு தெரியும். ஒரே கையில் தான் நான் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஸ்பெஷல் இன்றைக்கி ஒரே கையில் தான், ரெண்டு கை யூஸ் பண்ண போகிறதே இல்லை. இப்போது நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் பிசையக்கூடிய மாவில் வந்து வெடிப்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் தொட்டுக்கோங்க. நான் வந்து எதுவுமே செய்யலை பாருங்கள், ஒரே கையில் தான் நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரே கையில் நல்லா தட்டிட்டு சென்டரில் நம்மளுக்கு எவ்வளோ பூர்ணம் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் நிறையாவே தான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக உருட்டி வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நீங்கள் வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் வேணாலும் நீங்கள் நெய் தடவிட்டு செஞ்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே பூர்ணத்தை வச்சு சீல் பண்ணால் போதும். ஈஸியாக பிகினர்ஸும் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு தட்டில் வேணாலும் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை நம்ம பண்ணிட்டு தட்டிக்கலாம். ஒரே கையில் செய்கிறதுக்கு ரெண்டு கையில் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டில் வேணாலும் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு பூர்ணம் வந்து வச்சு எப்பவும் போல் நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாழை இலையில் செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்தது வந்து பிகினர்ஸ்க்காக நான் இந்த கொழுக்கட்டை அச்சில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நெய் வந்து உள்ளே நல்லா தடவிட்டு அந்த பூர்ணம் உள்ளே வச்சு இதில் க்ளோஸ் பண்ணோம்னா கொழுக்கட்டை ரெடி. இப்போது ஒவ்வொரு தடவையும் நம்ம எண்ணெய் தடவிட்டு இதில் வந்து நம்ம கொழுக்கட்டை மாவு போட்டுட்டு அந்த பூர்ணத்தை உள்ளே வச்சோம்னா இந்த மாதிரி ஹோல் நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த பூர்ணத்தை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அழகான ஒரு மோல்டில் நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்காக. இப்போ வந்து நம்ம அரிசி பாசுமதி ரைஸ் வந்து நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். அரிசி நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு. இப்போது நம்ம பூர்ணம் வச்சு உருட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உருண்டை வந்து மேலே அப்படியே அரிசியில் அப்படியே வச்சு தேய்ச்சோம்னா அந்த அரிசி எல்லாமே நம்மளுக்கு ஒட்டிக்கும். எந்த இடத்துல அரிசி இல்லையோ அந்த இடத்துல வந்து நல்லா பார்த்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே. இந்த அரிசி வந்து நம்மளுக்கு பாஸ்மதி ரைஸ்னால நல்லா குக்கரில் வைக்கும்போது, சாரி இட்லி பானையில் வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை வேகாதுன்ட்டு. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்குது. நான் ஒரு பிளேட் வச்சுக்கிறேன். அதில் நம்ம அரிசியில் ஸ்ப்ரெட் பண்ண அந்த கொழுக்கட்டைகளை வச்சுட்டு இந்த அச்சில் செஞ்ச கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது லிட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம சூடான தண்ணி ஊற்றி தான் நல்லா பிசைஞ்சிருக்கிறோம். ஆனாலும் பாருங்கள், அரிசி அரிசியாக தெரியுது இல்லைங்களா? அதனால் இன்னொரு தடவை நம்ம மூடி வச்சு தான் இந்த மாதிரி நல்லா ஆவி வரும்போது, பிகினர்ஸ்க்காக தான் நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டி வைக்கிறேன். இந்த மாதிரி ஆவி வரும்போது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓப்பன் பண்ணி பார்த்தாலே அந்த அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுக்கணும், அது வரல எடுக்கக்கூடாது. கொழுக்கட்டை வந்து ஆல்ரெடி வெந்த மாவு தான், ஆனாலும் நம்ம இந்த அரிசி வந்து வேகிறதுக்காக தான் இந்த டைம் வந்து கொடுக்குறோம். 10 நிமிஷம் தேவைப்படாது, 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இந்த பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் துருவல் வேணாலும் மேலே இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு பிடிச்ச கொழுக்கட்டை இந்த வருஷம் நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சுருக்கிறோம் நம்ம சேனலில். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சாஃப்டாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் விரும்பி சாப்பிடக்கூடிய சாஃப்டான கொழுக்கட்டை. 10 மணி நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்ட் வந்து இருக்கும். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.